எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்ன கோமதி, வீட்டுக்கே வந்துட்டோம், இன்னும் கோவிலுக்கு முன்னாடி நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியா என்ன? ஆமாக்கா, நீ என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்க்கா? இன்னுமே நெஞ்சே படபடன்னு இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அனு, தண்ணி கொண்டு வாமா. வந்து உட்காரு வா, வந்து நின்றுட்டே இருக்க, கொஞ்ச நேரம் உட்காரு, சரியாயிடும். உட்காருமா. ம். அத்தை வந்துட்டீங்களா? இந்தாங்க அத்தை தண்ணி குடுமா. என்னாச்சு அத்தை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை அனு, இன்னைக்கு கோவிலில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதான் கோமதி ஒரு மாதிரி இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்கா. என்ன சம்பவமா? என்னாச்சு அத்தை?
மா என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்னாச்சு? நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு தானே போயிட்டு வரீங்க?
ஆமாடா, கோவிலுக்கு தான் போயிட்டு வரோம். போன இடத்துல என்னாச்சுன்னா, நான் பூஜை தட்டை வாங்கலான்னு கடைக்கு போனேன். அந்த இடத்துல கோமதி வழியில் நின்னே சாமி கும்பிட்டுருப்பா போல. பின்னாடி ஒரு வண்டிக்காரன் ரொம்ப ஸ்பீடாக வந்திருக்கான். அது இவ கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருந்தனால கவனிக்கவே இல்லை. சிச்சோ, என்னத்த சொல்றீங்க? என்னாச்சு? ஏதா அடிபட்டுருச்சா என்ன? இல்லை இல்லைம்மா, நானும் அப்படிதான் பயந்து கடையிலேருந்து ஓடி வந்தேன். ஆனால் அதுக்குள்ள அங்கே ஒரு பொண்ணு வந்தா, வந்து இவளை தனியாக இழுத்து காப்பாத்திட்டாமா.
என்னம்மா சொல்றீங்க? யார் அது?
அது அந்த பொண்ணு பேரு ஏதோ சொன்னாலே, கோமதி, அந்த பொண்ணு என்ன பேரு சொன்னா? அது அனிதா. ஆமாம்மா, அந்த அனிதா பொண்ணு தான் காப்பாத்துச்சு. இவ படபடன்னு இருக்கானோன்னே கடைக்கெல்லாம் ஓடி போய் தண்ணிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போச்சு. ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்துச்சு தெரியுமா? பேசுகிறப்பயே நல்லா பொறுமையாக நிதானமாக பேசுச்சு அந்த புள்ள. அப்படியா, பரவாயில்ல அத்தை, நல்ல பிள்ளையா தான் இருந்திருக்கா. இல்லைனா இந்த காலத்தில் யாருக்கு என்னன்னா என்னன்னு பார்க்காம கூட போகிறாங்க அத்தை. அதில் அந்த பிள்ளை உங்களை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தண்ணிலாம் வாங்கி உங்களை சமாதானப்படுத்திட்டு போயிருக்குல்ல, ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்காங்க போல. ஆமாம் அனு, எனக்குமே அந்த பொண்ணை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருச்சுமா. அதான் எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் எங்க கார்த்திக் தான் எதுக்கும் வழிக்கு வரமாட்டேன்றானே.
என்னம்மா பேசுறீங்க? ஒருத்தர் ரோட்ல போறவங்க நம்மளை காப்பாத்துனாங்கன்றதுக்காகலாம் கல்யாணத்தை பத்தி உடனே பேசிட முடியுமாமா? அதுக்கு நிறைய பார்க்கணும்ல. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த பொண்ணோட கேரக்டர் என்ன, எப்படி படிச்ச பொண்ணா, வேலைக்கு எது போறாங்களா, நல்ல பொண்ணா, குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்கணும்லம்மா.
ஆமாடா குட்டி, நீ சொல்றது கரெக்டு தான். நீ சொல்ற மாதிரி எல்லாத்தையும் பார்க்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னமோ தெரியல, அந்த பொண்ணை பார்க்குறப்ப ரொம்ப நல்ல பொண்ணாக தான் தெரிஞ்சா, ரொம்ப பொறுமையான பொண்ணாவும் தெரிஞ்சா. அவ நம்ம கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். எப்படி உங்க அண்ணி அணுவை எங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சதோ, பார்த்த உடனே எப்படி நாங்கள் எல்லாம் இப்படி தான் இந்த பொண்ணு இருக்கும்னு கணிச்சோமோ அதே மாதிரி தான் அவளும் இருக்கா. அதனால தான் அப்படி தோணுச்சு. ஆனால் அந்த பொண்ணை பற்றி வேற ஒன்றும் தெரியாது, பேர் மட்டும்தான் தெரியும். சரி, நம்ம பையன் முதல்ல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா தானே அதை பற்றி பேசவே ஆரம்பிக்க முடியும். யாருக்கு யாருன்னு அந்த கடவுள் முடிவு பண்ணியிருக்கானோ அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும். என்ன பண்ணுறது? ஏன் தான் உங்கள் அண்ணன் கார்த்திக் இப்படி இருக்கானோ எனக்கு ஒன்றும் புரியல.
நடந்த விஷயம் கசப்பான விஷயம்தான். அதுக்கு என்ன பண்றது? இன்னும் எத்தனை வருஷம்தான் கல்யாணம் வேண்டான்னு தள்ளி போட்டுட்டே இருப்பான் சொல்லு.
மா, எனக்கு புரியுது. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அண்ணா கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க.
எப்படிடா சொல்ற?
கவலைப்படாதீங்கம்மா. நானும் கயலும் நேற்று அண்ணா கிட்ட இதை பத்தி பேசியிருக்கோம்மா. அண்ணா கண்டிப்பா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுவாரு. நீங்க அது வரையும் அவர்கிட்ட எதையும் இதை பத்தி கேட்காதீங்கம்மா. அவரே கண்டிப்பா நல்ல செய்தி சொல்லுவாரு. சரியா?
ஆமா அத்தை, எனக்குமே நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா கொழுந்தனாரு கல்யாணத்துக்கு ஒத்துப்பாரு. எவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருக்காரு. இதுவரையும் ஒரு பொண்ணு கூட அவர் தப்பான ஒரு பார்வை கூட பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கப்ப அவர் ரொம்ப நல்லவருங்க அத்தை. அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு தான். நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்க, நம்ம கொழுந்தனாருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணு அமைவா. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவரும் சீக்கிரமாக கல்யாணத்துக்கு ஒத்துப்பாரு. <laughs> என்னமோடா, நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்கல்ல, பார்க்கலாம். சரி சரி, அதெல்லாம் விடுங்க அத்தை. அத்தை, நாளைக்கு வினாயகர் சதுர்த்தி வருது. அட ஆமா இல்லடா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எப்படியும் காலையில இருந்து இந்நேரம் வேலையை ஆரம்பிச்சிருப்பியே.
ஆமாம்மா, நீங்க கோயிலுக்கு கிளம்புன உடனே நாங்க வேலையை ஆரம்பிச்சிட்டோமே. இப்ப வரையும் பாதி வேலைக்கு மேல முடிஞ்சிருச்சு. இன்னும் பூ மட்டும்தான். அதுவும் அண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க, வீட்லயே கட்டிக்கலான்னு.
என்னம்மா அனு, ஏன் உதிரிப்பூ வாங்கிட்டு வந்த? கட்டினதே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. இப்ப பாரு, அது வேற உங்களுக்கு ஒரு வேலையா இருக்கும். கட்டின பூவே வாங்கிட்டு வந்திருந்தா அப்படியே வச்சிருக்கலாம்லம்மா. என்னத்த நீங்க, நாளைக்கு எப்படியும் நம்ம வீட்டில் பூஜை இருக்க போகுது. வீட்டுக்கு பூஜைக்கு நிறைய பேர் வர செய்வாங்க. நாம நமக்கு மட்டும் பூ வச்சா நல்லா இருக்குமா அத்தை? வரவங்க எல்லாருக்குமே நம்ம கொஞ்சமாச்சும் பூ கொடுப்போம். அப்போது நம்ம கடையில் வாங்கினோம்னா எவ்வளோ செலவாகுதுங்க அத்தை? ஒரு முழமே 50 ரூபாய் சொன்னா அத்தை. அதனால தான் அதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்து கட்டினாவே கம்மியாக தான் அத்தை ஆகுது. அதனால தான் அத்தை நான் உதிரி பூவாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் அத்தை, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சது. நானும் அப்புறம் உட்காந்து பூவெல்லாம் கட்டிடுறோம், சரிங்களா? என்னடா நீ, நாங்கள் சொன்னாலும் நீ கேட்கவா போற? நீ வரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் இந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு பூஜைன்னு ஒன்று சின்னதாக செய்வோம். நாங்கள் யாரையும் கூப்பிட்டெல்லாம் வீட்டில் விருந்து மாதிரிலாம் வச்சதில்லை. ஆனால் என் மருமக நீ வந்ததுக்கப்புறம் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோம். வீட்டுக்கு ஒரு 4 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறோம். வரவங்க எல்லாரையும் அன்பாக கவனிச்சுக்கிற. இது போதாதாடா? உங்களுக்கு தெரியாதா அத்தை, சின்ன வயசுலேருந்து நான் ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை அத்தை. ஆனால் இங்கே எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் கிடச்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க அத்தை. இப்போ கூட இந்த பூஜையை நான் சொல்கிறனால தான் கிராண்டாக செய்கிறீங்க. இருந்தாலும் வந்த மருமக சொல்கிறாளேன்னு ஒரு காது கொடுத்து கேட்டு செய்கிறீங்கல்ல அத்தை, அதுக்கே பெரிய மனசு வேணும். என்னடானு இப்படி சொல்லிட்டு இருக்க? இங்கே பாரு, நீ நம்ம வீட்டுக்கு வந்த பொக்கிஷம், சரியா? நீ எது செஞ்சாலும் நம்ம குடும்ப நல்லத்துக்கு தான் செய்வேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குடா. இதுக்கப்புறம் உனக்கு யாரும் இல்லைன்ற வார்த்தையே வரக்கூடாது, புரியுதா? உனக்கு தான் நாங்கள் இருக்கோம்ல, இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கும். அப்புறம் சும்மா எப்போ பார்த்தாலும் யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. நாங்கெல்லாம் இருக்கோம்ல. சாரி அத்தை, இனிமே எப்பவும் அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன், சரியா?
சரி சரி போ, பூவெல்லாம் கொண்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து கட்டலாம். நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் கட்டுறீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. இப்போ தானே வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அதுக்குள்ளே நானும் இவளும் கட்டிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, எல்லாரும் சேர்ந்து கட்டலாம். ஓகேவா? ம் சரிங்க மேடம், நீங்கள் சொல்லி நாங்கள் கேட்காம இருக்க முடியுமா? ஓகே, இப்போ வரையும் 50% ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்னும் 50% தான். இன்னைக்கு வரையும் நம்ம கொடுத்த ஒர்க்கை இவங்க கம்ப்ளீட் பண்ணி நமக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. இதை மட்டும் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கிளம்பலாம்.
ஹாய் அனிதா.
சோ, இவனா? இவன் எதுக்கு நம்ம பிளேஸ் வரையும் வந்திருக்கான்?
என்ன அனிதா, ஹாய் சொன்ன, ரிப்ளைக்கு ஒரு ஹாய் கூட காணோம்.
சொல்லுங்க அஜய் சார்.
ஒன்றும் இல்லை அனிதா, எப்பவும் இந்த டைமுக்கு நீங்க பேண்ட்ரி வருவீங்க காஃபி குடிக்கிறதுக்காக. நானும் இன்னைக்கு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தேன், பட் நீங்க வரவே இல்லையா. அதான் பாவம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல, அதான் நானே கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க.
எனக்கு வேண்டாம் சார்.
என்ன அனிதா நீங்க, உங்களுக்காக தான்ப்பா கொண்டு வந்தேன். இந்தாங்க குடிங்க. ரொம்ப பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, என்னால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப், அவ்வளவுதான். இந்தாங்க.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்ககிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்கவே இல்லையே. எனக்கு காஃபி குடிக்கணும்னு தோணுச்சுன்னா நானே போய் குடிச்சிக்க போகிறேன். மற்றவங்க கிட்ட கேட்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை சார். என்னோட ஒர்க் எப்பவும் எனக்கு பண்ணி தான் பழக்கம். என்னோட ஒர்க்கை யார்கிட்ட கொடுத்தும் எனக்கு பழக்கமும் இல்லை. அதே மாதிரி எனக்கு ஏதாச்சும் வேணும்னா அதை நானே எடுத்துப்பேன். நீங்கள் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. யார்கிட்டயும் நான் எதிர்பார்க்கவும் மாட்டேன் சார். ஸோ எனக்கு வேண்டாம். நீங்கள் போகிறீங்களா?
என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? இப்போ இந்த காஃபியை நீ குடிக்க மாட்டியா? இருடி, எப்படி குடிக்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
சார், உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒர்க் இருக்குது, கொஞ்சம் கிளம்புனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்ன அனிதா, நானும் காலையில இருந்து பார்த்துட்டே இருக்கேன், நீங்க ரொம்ப பிஸியா இங்கேயே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. லஞ்ச் மட்டும் தான் போய் சாப்பிட்டுட்டு வந்தீங்க, காலையிலயும் ஒரு பிரேக் கூட போகல. இப்ப ஈவினிங் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கே கிளம்ப போறீங்க. இப்ப வரையும் பிரேக் போகாமே இருந்தா நல்லாவா அனிதா இருக்கும்? உங்க ஹெல்த் என்ன ஆகுறது? உங்களுக்கு ரொம்ப தலைவலி வந்துரும், ஹெல்த் என்ன ஆகும் சொல்லுங்க. அதனாலதான் கொஞ்சமாச்சும் மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்க. நானே காஃபி கொண்டு வந்துட்டேன், குடிங்க அனிதா, உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன்.
சார், நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக என்னை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க? எனக்கு வேண்டாம் சார், நீங்களே எடுத்துகிட்டு போய் குடிங்க.
என்ன இங்க ஏதோ சவுண்டாவே இருக்கு. இது பிரேக் டைம் தானே? இவங்க ரெண்டு பேரும் என்ன இங்க நின்று பேசிட்டு இருக்காங்க?
இங்கே பாருங்க சார், உங்ககிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன். ஆனாலும் நீங்கள் விடாமல் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை சார். எல்லா டைமும் நான் பொறுமையாக போக மாட்டேன், எனக்கும் கோபம் வரும். நான் கோவத்தை காட்டாமல் இருக்கிறதுக்கு ரீசன் இது நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ். இந்த இடத்துல என்னால் என்ன கோவத்தை காட்டக்கூடாதுன்னு நான் எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்து போயிட்டுருக்கேன். ஆனால் நீங்கள் சும்மா சும்மா இந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா
நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சார். இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் என்கிட்ட நடந்துக்காதீங்க. அதே மாதிரி இது நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ். ஸோ என்னோட டீமில் நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கப்ப என்கிட்ட வந்து பேசுகிற வேலையும் வச்சுக்காதீங்க சார். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். நான் எந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல. ஸோ திரும்ப திரும்ப வந்து என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க சார்.
என்ன அனிதா ரொம்ப ஓவரா பண்றீங்க? உங்களுக்கு காஃபி தானே கொண்டு வந்தேன், வேற எதுவும் செய்யலையே. நானும் ஒத்துக்கிறேங்க, உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணேன் தான், நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்க தான். அதுக்காக உங்களை விட்டுட்டு போயிட முடியுமா என்ன? ஏன்னா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நான் உங்களை கிட்ட இருந்து ஓகே வாங்குறதுக்கு என்னனாலும் செய்யதான் செய்வேன்.
என்னது ப்ரப்போஸா?
போதும், நிறுத்துங்க சார். சார், நான் உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க?
கூல் கூல், எதுக்கு அனிதா இவ்ளோ கோவம்? இப்ப என்ன, உங்களுக்கு காஃபி வேண்டாம் அவ்வளவுதானே? சரி நான் எடுத்துட்டு போறேன். ரொம்ப தாண்டி ஓவரா பண்ணிட்டு இருக்க. அழகா இருக்கோங்கிற திமிரு அதானே, அந்த திமிருனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. இப்ப வேணா நீ சொல்றத கேட்டு நான் அமைதியா அந்த இடத்த விட்டு போலாம். அதுவும் நான் உன்கிட்ட நடிக்கிறேன், ஏன்னா நீ என்ன நல்லவன்னு நம்பணும்ல, அதுக்காக தான். என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு தாண்டி, உன்னை எவனுக்கும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. நீ எப்படி எனக்கு அமையாம போறேன்னு நானும் பாத்துறேன்டி. நானும் எத்தனையோ பொண்ணுங்க கிட்ட பழகிருக்கேன், எவளையும் இவ்வளோ நாள் நான் விட்டு வச்சதே இல்லடி. எப்பவும் நான் 10 நிமிஷம் பேசினா போதும் என் பின்னாடியே வந்துருவாளுங்க. ஆனா நீ மட்டும் தாண்டி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. இதனாலதான் என்னால உன்னை விடவே முடியல.
என்ன சார் என்னை பார்த்துட்டே இருக்கீங்க? எனக்கு ஒர்க் இருக்கு, கிளம்புறீங்களா?
ஆ okay Anitha, sorry.
ச்சே.
இவன் என்ன டார்ச்சர் பண்றான் போலயே. பரவாயில்ல, அந்த பொண்ணு நல்லாவே தான் ஹேண்டில் பண்ணுது. நல்லா தைரியமான பொண்ணாதான் இருக்கு போல. ஆனா வெளி தோற்றத்துல பாக்குறப்ப ரொம்ப அமைதியான பொண்ணு மாதிரி இருக்கு. பரவாயில்லையே, இந்த அமைதிக்குள்ளேயும் ஒரு தைரியம் இருக்கதான் செய்யுது. குட். சரி, ஷூ, இந்த சூர்யா வேற கால் பண்ணானே, மறந்துட்டு நான் பாட்டுக்கு இங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். உடனே போகணும், இல்லைன்னா அதுக்கு வேற கத்துவான். ஆமா, நாளைக்கு பூஜைக்கு பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டீங்கல்ல?
ஆ ஆமாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள கூப்பிட்டுருக்கோம். அப்புறம் மறந்துட்டேன் பாருங்க, சூர்யா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். சூர்யாவோட அம்மாவை கூப்பிடணும்ல.
அட ஆமா அண்ணி, அவங்கள கூப்பிடலன்னா நல்லா இருக்காதே, கண்டிப்பா அவங்கள கூப்பிடணும்.
ஆமாம் தம்பி, இப்போவே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுடலாம்.
அம்மா சீக்கிரம் கொண்டு வாங்க காஃபி, ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொன்னல.
ம், கொண்டு வந்துட்டேன்டா. டேய், தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு அந்த ஃபோனையே பார்த்துட்டு இருந்தா தலை வலிக்காம என்னடா பண்ணும்? கொஞ்சமாச்சும் அந்த ஃபோனுக்கு ரெஸ்ட்டை கொடு. இந்தா காஃபியை குடி.
அது ஒன்றும் இல்லம்மா, ஆஃபீஸ் விஷயமா தான் கொஞ்சம் ஃபோன்லேயே பார்த்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஃபோனை தூர வச்சுட்டு முதல்ல காஃபியை குடுறா.
சரிங்கம்மா, கொடுங்க.
யாருடா ஃபோன்ல?
சுமதி ஆண்டி தாம்மா ஃபோன் பண்றாங்க.
சரி சரி, அட்டன் பண்ணி பேசு.
ஹலோ ஆண்டி, சொல்லுங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ப்பா சூர்யா, நீங்க எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்கோம் ஆண்டி.
சரிப்பா. அம்மா இல்லப்பா, அம்மா இருந்தா ஃபோனை கொடுப்பா கொஞ்சம்.
ஆ அதோ கொடுக்குறேன் ஆண்டி. மா.
சொல்லுங்க சுமதி, எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் சாந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எங்களுக்கு என்ன, எல்லாரும் நல்லா இருக்கோம். <laughs> சரி சரி, நாளைக்கு நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை, அதான் உங்க எல்லாரையும் குடும்பத்தோட அழைக்கணும்னு கால் பண்ணோம். வந்துருங்க எல்லாரும். அட எங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக நாளைக்கு நாங்கள் எல்லாரும் வந்துருவோம். நீங்கள் சொல்லணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. சூர்யா வந்ததுலேருந்து சொல்லிட்டு தான் இருந்தான். கார்த்திக் ஆஃபீஸ்லேயே கூப்பிட்டுட்டானாமே. என்னதான் இருந்தாலும் நாங்கள் கூப்பிடுற மாதிரி வருமா? கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும், சரியா? நீங்கள் சீக்கிரமாக வந்துடணும், உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்போம். <laughs> சரிங்க, எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுறோம். சரிங்க, அப்போ நான் ஃபோன் வச்சிடுறேன். ஆ சரிங்க.
சரிம்மா, ஃபோன் கொடுங்க.
டேய், கொஞ்ச நேரம் ஃபோனை எடுத்தேன் அவ்வளோதான் பார்த்துக்க. முதல்ல காஃபியை குடி. தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறமா ஃபோனை பாப்பியா? முதல்ல காஃபியை குடுறா. என்னங்க, உங்களுக்கு காஃபி வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமா, என்ன யாரை பத்தியோ பேசிட்டு இருந்தீங்க, எங்க போகணும்?
என்னங்க தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நாளைக்கு தான் கார்த்திக் தம்பி வீட்டுக்கு போவோம்ல, அங்கே தானே விநாயகர் சதுர்த்தி பூஜை நடக்கும். அதான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க வரத்துக்கு.
அங்க போயே ஆகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எல்லாம் வீட்டோட பூஜை பண்ணுங்க போதும்.
என்னங்க நீங்கள் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, அவங்க கிட்ட வரணும் சொல்லியாச்சு. இப்போ என்னன்னா போவேணா வீட்டோட இருங்கன்னு சொல்றீங்க?
ஏய், அதான் நான் சொல்றேன்லடி, யார் வீட்டுக்கும் போகலாம் தேவையில்ல. ஏன் நம்ம வீட்டுல பூஜை பண்ண மாட்டியா? காலையில எந்திரிச்சோடனே அங்க போயிட்டா நம்ம வீட்டுல யார் பூஜை பண்றது? மா இங்க பாருங்கம்மா, அவர் வரலனா போது, நம்ம ரெண்டு பேரையும் அவங்க கூப்பிட்டுருக்காங்க, நம்ம போய் தான் ஆகணும் சொல்லிட்டேன்.
ஆமாம், நான்லாம் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லா பூஜையும் முடிச்சுட்டு தான் அவங்க வீட்டுக்கு போவேன், சரியா? எப்படி இருந்தாலும் நம்ம வீட்லேயும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு தான் போவோம். அதனால் அவங்க கிட்ட வரேன்லாம் சொல்லியாச்சு. போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது. சீக்கிரம் நீங்களும் ரெடி ஆயிடுங்க, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம்.
ஏய், நான் தான் சொல்றேன்லடி வேண்டான்னு.
அப்படியா? சரி, நீங்கள் வராதீங்க, நானும் என் பிள்ளையும் போயிட்டு வரோம்.
இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பக்கூடாதுன்னு பார்த்தா போயே ஆவன்னு நிக்கிறானுங்க. என்ன பண்றது? இவன் என்னன்னா சொந்தமா நம்ம பிசினஸ் இருக்கு, அதை விட்டுட்டு நானு என் சொந்த காசை போட்டு தான் பிசினஸ் ஆரம்பிப்பேன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சு அதை பார்த்துட்டு இருக்கான். என்னத்த சொல்றது? டேய், உன்கிட்ட ரொம்ப நாளா சொல்லிட்டு தானடா இருக்கேன், நம்ம பிசினஸ பாத்துக்க ஆளே இல்ல, நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும்னு சொல்றேன், யோசிச்சு சொல்றேன் யோசிச்சு சொல்றேன்னு எதுவுமே செய்யாம அமைதியாவே இருந்தா என்னடா அர்த்தம்? எனக்கு உங்க பிசினஸ பாத்துக்க இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். ஏய், என்னடா சொல்ற? ஆமா, நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நடுவுல உங்க பிசினஸையும் பாத்துக்கணும்னா என்னால எப்படி பாத்துக்க முடியும்? அது மட்டும் இல்ல, நீங்க நியாயமான முறையில பிசினஸ் பண்ணீங்கன்னா நான் சந்தோஷமா அதை எடுத்து பாத்துருப்பேன். அப்படியா பண்றீங்க? ஊர்ல இருக்கவங்கள அடிச்சு ஒலையில போட்டு அந்த பிசினஸ பண்ணிட்டு இருக்கீங்க. அதை பண்ணி அந்த பாவம் எனக்கும் வரதுக்கா? எனக்கெல்லாம் ஒன்னும் தேவையில்லப்பா, நான் நியாயமா ஒரு பிசினஸ் பண்றேன், அதையே நான் பாத்துக்கிறேன்.
டேய் என்னடா நம்ம பிசினஸ பத்தியே குறையா பேசிட்டு இருக்க? இந்த சொத்து பத்து எல்லாம் சேர்த்துறதே உனக்காக மட்டும்தான்டா. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப அது நம்ம பிசினஸ்னு சொல்லாதீங்க. உங்களை வந்து இந்த மாதிரி ஊரை அடிச்சுதான் சொத்து சேர்க்கணும்னு நான் சொல்லவே இல்லையே. அந்த நீங்க சேர்த்து வச்ச சொத்துல இருந்து ஒரு ரூபாய் கூட எனக்கு வேண்டாம். நான் சொந்தமா ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கேன். எனக்கு அதுல வர ப்ராஃபிட்டே போதும். உங்க சம்பாத்தியத்துல இருந்து எனக்கு ஒரு ரூபாய் கூட வேண்டாம். டேய் என்ன இங்க பாருங்க, நீங்க எத்தனை பேரோட பாவத்தை சம்பாதிச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? நீங்க ஒன்னும் நேர்மையா இந்த பிசினஸ் பண்ணல, எத்தனையோ பேரை அடிச்சுதான் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பாவப்பட்ட காசு எனக்கு வேண்டாம். ஏய் என்னடி பார்த்துட்டு அப்படியே நிக்கிற? உன் பையன் என்ன பேசுறான்னு தெரியுதா?
என் பையன் ரொம்ப கரெக்டா பேசிட்டு இருக்கான். அவன் ஒன்றும் தப்பா பேசலையே. ஊர்ல இருக்கவங்கள அடிச்சு தானே இந்த பிசினஸை பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தான் என் பையன் பேசுறதை நான் கேட்டுட்டு இருக்கேன். அவனும் வளர்ந்துட்டான், அவன் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கான்.
சீ, நீங்கெல்லாம் நன்றி கெட்டவங்கடி. உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
என்னப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு?
அட விடுங்கம்மா, எங்க போக போறாரு? திரும்பியும் வீட்டுக்கு தானே வந்தாகணும். அவர் பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு போங்கம்மா.
என்னவோ ஏன் தான் இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் திரியிறாரோ தெரியல. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் காசு பணம்னே திரிஞ்சிட்டு இருப்பாரோ தெரியல. எப்ப பார்த்தாலும் காசு காசு காசுன்னு என்னதான் பண்றதோ இவரெல்லாம்.
எப்படியும் அண்ணி கட்டி முடிச்சிட்டோம். எப்படியும் ஒரு 20 முழம் வரும்ல அண்ணி?
ஆமா அபர்ணா, கண்டிப்பா வரும். இந்த பூவெல்லாம் குட்டி குட்டியா இருக்குல்ல, இதுவெல்லாம் சாமிக்கு போட்டுடலாம்.
ம் சரிங்க அண்ணி. அண்ணி என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
பார்த்தா எப்படி தெரியுது?
நான் ஏதாச்சும் சொல்லிடுவேன், அப்புறம் ரெண்டு பேரும். ஏய் போதும்டி, நிறுத்து. நாங்க நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்ல, சாமிக்காக பூ கட்டணும், வீட்டுக்கு வரவங்களுக்கும் பூ கொடுக்கணும்ல, அதுக்கு தான். ம் இது அண்ணியோட ஐடியா கரெக்டா? ஆமா. சரி அண்ணி, அப்போ நாளைக்கு பூஜைக்கு நாங்களும் ஹெல்ப் பண்றோம், எங்களுக்கும் லீவ் தான் அண்ணி.
அப்படியா? சரி, விநாயகர் யார் பூஜை பண்ணாலும் மனசார பண்ணா ஏத்துப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு தோணுதோ நீங்களும் செய்யுங்க.
அண்ணி, நீங்க என்னென்ன பண்றீங்களோ உங்க கூட எல்லாத்துக்கும் நான் ஹெல்ப் பண்றேன். பிரசாதம் செய்யற ஹெல்ப் பண்றேன். அப்புறம் ஏதாச்சும் டெக்கரேஷன் பண்ணணும்னா கூட சொல்லுங்க, எல்லாமே நானும் ஹெல்ப் பண்றேன் அண்ணி. ம் பாத்தீங்களா அண்ணி, இதே தானே நானும் சொன்னேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு உங்க கூட தான் இருக்க போறோம். எங்களுக்கும் வேலை கொடுக்கணும், சரியா?
<laughs> சரிடா, கண்டிப்பா நாளைக்கு நீங்களும் என் கூட சேர்ந்து பூஜை பண்ணலாம். கண்டிப்பா விநாயகர் நீங்க ஆசைப்பட்டது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு.
டேய் என்னடா எங்கேயாச்சும் வெளியே போலாம் வெளியே போலாம் நீ சொன்னதுக்கு எங்கேயாச்சும் கூட்டிட்டு போவேன்னு பார்த்தேன். பார்த்தா டீ கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்க. டேய் இந்த டீ கடையில டீ செம்மையா இருக்கும் தெரியுமா? அந்த அண்ணா அவ்வளோ சூப்பரா போடுவாங்க. வாடா போய் டீ குடிக்கலாம். <laughs> என்னடா நீ அவ்வளவா டீ எல்லாம் குடிக்க மாட்டியே, அதிசயமா அதுவும் ரோடு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்க. ஏன்டா உனக்கு இங்க பிடிக்கலையா என்ன?
டேச்சா, நான் அப்படி சொல்வேனா? அப்படி இல்லடா, எனக்கு இந்த மாதிரி கடையிலலாம் குடிச்சு பழக்கம் இருக்கு. பட் நீ பணக்கார வீட்டு பையன், நீ இந்த மாதிரி சின்ன கடையிலலாம் குடிப்பியா? அதான் கேட்டேன். அட சும்மா இருடா, பணக்கார வீட்டு பையன் பணக்கார வீட்டு பையன்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு எப்பவும் இப்படி இருக்கிறது தான் பிடிக்கும். இந்த அண்ணா கடையில டீ எவ்வளோ சூப்பரா இருக்கும் தெரியுமா? நான் வந்தாவே இந்த அண்ணா கண்டிப்பா எனக்கு ஸ்பெஷலா டீ போட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு நீயும் டேஸ்ட் பண்ற, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்டா. இந்த மாதிரி கடையில தான்டா மச்சான் வந்தா ஃப்ரீயா நின்று குடிக்கிற மாதிரி இருக்கு. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் போனா அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற டீயை பொறுமையா குடிச்சிட்டு அதெல்லாம் நல்லாவாடா இருக்கு. இப்படி ஜாலியா நின்றுட்டு பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு குடிக்கிறது தான் நல்லா இருக்கும். ம், பரவாயில்லடா. அண்ணா. அடடே வாப்பா தம்பி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கோண்ணா. எங்களுக்கு ஸ்ட்ராங்கா 2 டீ இதோ இப்பவே கொண்டு வரேன்ப்பா. ஆ சரிங்கண்ணா. டேய், அப்புறம் முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசணும், அதுக்காக தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். நாளைக்கு
இங்க நிற்கிறது அட Aadhi. Aadhi.
Hi Aadhi, how are you?
என்னடா இவ வேற வந்து நிக்கிறா. ஆ Preethi, I'm fine, how are you?
எனக்கு என்ன ஆதி, நான் சூப்பராக இருக்கேன். என்ன ஆதி, இன்னும் உன்னோட கேரக்டரை மாற்றிக்கவே இல்லையா? இந்த மாதிரி சின்ன கடையிலலாம் நின்று காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். ச்சே, இங்கே பாரு ஆதி, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத சரியா? இதெல்லாம் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது. நீ இப்படி ரோடு கடையிலலாம் டீ காஃபி குடிச்சிட்டு இருந்தீன்னா பின்னாடி நான் தான் ஆதி உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். உன் கூட வந்து வாழ்கிறப்ப இந்த மாதிரி ஷாப்க்கா என்னை கூட்டிகிட்டு வருவேன். அப்போல்லாம் இதெல்லாம் எனக்கு இன்சல்ட்டாக இருக்காதா? ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோ, ஓகே?
இங்க பாரு பிரீத்தி, நான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்னு. சும்மா சும்மா வந்து எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா?
என்ன ஆதி, நீ இன்ட்ரெஸ்ட் இருந்தா என்ன, இல்லைனா என்ன? எப்படி இருந்தாலும் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். என்னை தவிர வேற எவ்வளோ உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. அப்படியே வந்தாலும் விட்டுருவேன்னு நினைக்கிறியா? ம்ஹும். நீ எப்பவும் எனக்கு மட்டும்தான். இதை நான் நீ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ண தெரியுமா, உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன் தெரியுமா, அப்போவே முடிவு பண்ணிட்டேன் எனக்கு எப்பவும் நீதான்னு. ஸோ அதெல்லாம் என்னால் அவ்வளோ சீக்கிரம் மாற்றிக்க முடியாது. உன்னை யாருக்காகவும் என்னால் விட்டு கொடுக்கவும் முடியாது. அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் வேணாலும் போவேன், அது உனக்கே தெரியும் பேபி.
ஷட் அப் பிரீத்தி. நான் இப்ப வரையும் உன்னை என்னோட ஃப்ரெண்டா மட்டும்தான் பாக்குறேனே தவிர என்னோட லைஃப் பார்ட்னரா ஒரு நிமிஷம் கூட நினைச்சு பார்த்தது கிடையாது. ஸோ என்னால உன்னை அந்த மாதிரி பார்க்கவும் முடியாது, உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்டும் கிடையாது. நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, கண்டிப்பா உன் கூட என் கல்யாணம் நடக்கவே நடக்காது.
என்ன பேபி, இங்க பாரு, என்னை தவிர வேற யாரையும் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதுக்கு நான் விடவும் மாட்டேன். நீ வேணா பார்த்துட்டே இரு, எப்பவும் நீ எனக்கு மட்டும்தான். பார்க்கலாமா? அப்புறம் உன்னோட ஹேபிட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கோ பேபி. இந்த மாதிரி சின்ன ஷாப்க்கு வரதெல்லாம் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு சுத்தமாக செட் ஆகாது. ஸோ கொஞ்சமாச்சும் என்னோட ஹஸ்பண்டாக இருக்க ட்ரை பண்ணு. என்னோட ஹஸ்பண்ட் மாதிரி நல்லா லெவலாக இருக்கணும்னு ட்ரை பண்ணு, புரியுதா? எப்பவும் எனக்கு ஹஸ்பண்டுன்னு ஒருத்தர் வந்தால் நீ மட்டும்தான் ஹஸ்பண்டாக வரவன். என்னைக்கும் நான் சொல்கிறத கேட்டு தான் நடந்துக்கணும், புரியுதா?
ஷட்டப் பிரீத்தி, உனக்கு அடிமையா இருக்கிறதுக்கு ஒன்றும் நான் ஆள் கிடையாது. அதுக்கு இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள தேடி போடி. இங்க பாரு, இதுக்கு மேலேயும் வந்து இந்த மாதிரி சும்மா சும்மா பேசிட்டு இருந்த அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். நான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. கண்டிப்பா உன்னை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுடி.
என்ன பேபி இவ்வளோ கோவப்பட்டா எப்படி சொல்லு? என்கிட்டலாம் கோவப்பட்டு பேசக்கூடாது, பாசமாக பேசணும், புரியுதா? உனக்கே தெரியும் நீ என்ன பண்ணாலும் உனக்கு பொண்டாட்டி நான் மட்டும்தான்டா. என்னை தவிர வேற எவ்வளையும் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா எந்த எல்லைக்கும் நான் போவேன், அது உனக்கும் தெரியும்ல பேபி.
சீ, உன்னெல்லாம்.
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ பேபி, நான் இப்படி தான், நீ எனக்கு தான், சரியா? வரட்டா?
டேய் சரிடா, கோவப்படாத. ச்சே, இவளை பார்த்தாலே எனக்கு பத்துக்கிட்டு வருதுடா. ஃபர்ஸ்ட் எல்லாம் இவளை ஃப்ரெண்டா நினைச்சேன், இப்பெல்லாம் ஒரு பொண்ணா நினைக்கிறதுக்கு கூட எனக்கு அருவருப்பா இருக்கு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு கடுப்பா இருக்குதுடா மச்சான். சரி விடுடா, அவ இப்படிதான் எப்பயும் பேசிட்டு இருப்பான்னு உனக்கு தெரியாதா? விடு, பாத்துக்கலாம். எனக்கு இருக்கிற கோவத்துக்கு அப்படியே பலார்னு ரெண்டு அரைலான் வருதுடா. இருந்தாலும் என் கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா இவன் நினைச்சா என்னனாலும் பண்ணிடுறாடா, கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. ஒருத்தர் ஹர்ட் ஆவாங்கன்னு கூட யோசிக்க மாட்டா தெரியுமா? அவளுக்கு என்ன தோணுதோ அப்படியே பண்ணிடுவாடா. அதுதான் என் பிரச்சனை. டேய், நீ தான் ஸ்ட்ராங்கா இருக்கல்ல, உன்னை மீறி அவளால எப்படிடா அவ நினைச்சது நடத்த முடியும்? விடு, பாத்துக்கலாம்.